தமிழர்கள் அதிகம் வசிக்கும் வன்னி பகுதியிலையும் சஜித் பிரேமதாசா அதிகமான வாக்குகளை பெறுகிறார். அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ரணில் விக்ரமசிங்கேக்கு ரெண்டாவது இடம் வருது. வன்னியையும் நம்ம பார்த்துடலாம். அடுத்ததா அடுத்தடுத்த மாவட்டங்கள் வரும்போது எஸ் ம்
இந்த வன்னி பகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னி, முல்லைத்தீவு உள்ளிட்ட மூன்று மாவட்டங்கள் மூன்று மாவட்டங்களை சேர்த்து ஆ
ம் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு இந்த மூணுமே சேர்ந்து வரக்கூடியது. எஸ்,
இங்கேயும் தமிழர்களோட வாக்குகள் சஜித்துக்கு போயிருக்கிறது. இங்கேயும் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினாங்க. ஆனா இங்க சஜித்துக்கு தான் அதிக ஆதரவு கிடைத்திருக்கிறது.
ஆமா,
அப்போ கட்சி தலைவர்கள் சொன்னதுக்கும்
யாழ்ப்பாணத்துல ரணில் முன்னிலையில் இருக்காரு. அது வித்தியாசமா. யாழ் யாழ்ப்பாணம் பொறுத்த வரைக்கும் கிளிநொச்சியும் சேர்ந்து யாழ்ப்பாணமாக இருக்கக்கூடிய தேர்தல் மாவட்டம். அங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்கள் இருக்கு. அதுல இது கிளிநொச்சியும் யாழ்ப்பாணத்தோட தேர்தல் மாவட்டத்தில் சேர்ந்து வருது. அங்க யாழ்ப்பாணத்துல ரணில் விக்ரமசிங்கே முதல் இடத்துலையும் சஜித் வந்து இரண்டாவது இடத்துலையும் மூன்றாவது இடத்துக்கு தான் ஏகடி வராரு. தமிழ் பொது வேட்பாளருக்கும் ஒரு சிக்னிபிகண்ட் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் வருது. பட் ஆனால் நாலாவது இடத்துல தான் அங்க இருக்கிறார். அரியநேந்திரனுக்கான வாக்குகள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்தடுத்த மாவட்டங்களை கூட பார்க்கலாம்.